அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம முந்தைய வீடியோலயே சொல்லியிருந்தோம், ஈரான்கிட்ட வந்து இப்போது இஸ்ரேல் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, அதே நேரத்துல அவங்க என்னென்னலாம் பிளான் போட்டுட்டு இருக்காங்கிறதை பத்தியும் ஒரு கூட்டணி சேர்த்திட்டு இருக்காங்க போய் அடிக்கிறதுக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை பற்றி விவரமாக நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போது இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஈரானுக்கு எதிராகன்னு சொல்லிட்டு இதை வச்சு இவங்களுடைய நிலைமையை நீங்க புரிஞ்சு கொள்ள முடியும். மொசாட்டுடைய தலைவர் வந்து இதை பத்தி பேசியிருக்காரு. ஈரானை பற்றி இஸ்ரேலுடைய மதிப்பீடு தவறானது, அதே மாதிரிதான் அமெரிக்காவும் ஈரானை பத்தி இதுவரையும் தவறாதான் நினைச்சிருந்தாங்க. நாங்க என்ன நினைச்சிருந்தோம்னா டமாஸ்கஸ்ல இருக்கக்கூடிய தூதரகத்தை நம்ம தாக்கலாம், அப்படி தாக்குனாலும் ஈரான் திருப்பி அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மதிப்பீடு போட்டிருந்தோம். அதை தான் எங்களுக்கு அமெரிக்காவும் சொன்னாங்க, நீங்க போய் அடிங்க, அவங்க திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, எங்களுடைய ராணுவ தலைமைகளும் என்ன நினைச்சாங்கன்னா, ஒருபோதும் நம்மள்கிட்ட வந்து நேரடியான தாக்குதலை மட்டும் மேற்கொள்ளவே மாட்டாங்க ஈரானு, எங்கேயாவது வெளியே இருக்கக்கூடிய தூதரகம் இல்ல ஏதாவது வந்து அந்த மாதிரி ராணுவ தளம்னு தாக்குறதுக்கு சான்ஸ் இருக்கோ தவிர நேரடியாக இஸ்ரேலுக்குள்ள அடிக்க மாட்டாங்கன்னு எங்களுடைய ராணுவ தலைமைகள் நம்பினாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து கண்டிப்பா ஈரான் உங்களை அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை செலுத்தினாங்க. அதை கேட்டுட்டுதான் நாங்க போய் டமாஸ்கஸ்ல தாக்கணும். ஆனா நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிச்சு. இப்ப மத்திய கிழக்குலயே வந்து எங்களுடைய நிலைமை மோசமா போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில மறுபடியும் வந்து எங்களுடைய இஸ்ரேல் அவங்கள போய் அடிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன், நான் பரிந்துரை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு மொசாட்டுடைய தலைவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த தடவை நாங்க போய் கை வச்சோம்னா அது இஸ்ரேலுடைய தோல்விக்கு காரணமா போயிரும், ஈரானுடைய வளர்ச்சிக்கு அதுவே காரணமாக அமைந்துரும்னு சொல்றாரு. அதே சமயத்துல நேத்து வந்து இஸ்ரேல்ல வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. இஸ்ரேல் மக்கள்கிட்ட கேக்குறாங்க, இப்ப வந்து ஈரான் நம்மளே அடிச்சிருக்காங்க, நாம என்ன பண்ணலாம், நாம அவங்களை திருப்பி அடிக்கலாமா இல்ல அடிக்காம விட்டுறலாமா? ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க நாம அடிச்சதுக்கு தான் அவங்க திருப்பி அடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி நாம அடிச்சோம்னா அவங்க மறுபடியும் அடிப்பேன்னு இருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, நாங்க அடிக்கிறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுல வந்து எழுபது சதவீத மக்கள் தயவு செஞ்சு நீங்க சும்மா இருந்தாவே போதும், அவங்கள போய் நீங்க நோண்டி விட்டதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை நமக்கு, இனிமேல் நீங்க எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து ஓட் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மக்களே வந்து அமைதியை தான் விரும்புறாங்க. ஈரான் வந்து ஒரு தடவை அடிச்சுட்டு விட்டாங்க, இந்த தடவை வந்து பொதுமக்களுக்கு எதுவும் பாதிப்பு இல்லை, அதோட எங்களை விட்டுருங்க, நீங்க போய் மறுபடியும் ஆரம்பிச்சீங்கன்னா நாங்க தான் அதுல வந்து பலிகேடு ஆகணும்னு சொல்லிட்டு மக்கள் பயந்துக்கிறாங்க. அப்படி இஸ்ரேல் சொல்ற மாதிரி எந்த ஒரு தாக்குதலுமே வந்து இஸ்ரேலுக்குள்ள விலகவே இல்லை, எல்லாமே சுட்டு வீழ்த்தி இருந்தாங்க அப்படிங்கிறது உண்மையா இருந்தா மக்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்கவே மாட்டாங்க. ஆனா மக்கள் என்ன பண்றாங்க, இஸ்ரேலை நம்புறதுக்கு கூட தயாராக இல்லை. அதே நேரத்துல இவங்க தாக்காம விட மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, தாக்குறதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா மிக முக்கியமாக ராணுவ தலைமைகள்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த பதிமூணு நாள் கழிச்சு தானே ஈரான் தாக்குனாங்க, அந்த ரெண்டு வாரம் அந்த ரெண்டு வார கேப்ல நாங்க என்ன பண்ணோம்னா ஈரான் தாக்கிடுவாங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டு வாரமா சில விஷயத்த நாங்க ஏற்பாடு பண்ணோம், அதனாலதான் அவங்கள தடுக்க முடிஞ்சுச்சு. இப்ப வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஈரானு இஸ்ரேல் மட்டும் அடிச்சா அடிச்ச உடனே அடுத்த நொடியே நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அடிச்சா எங்கனால வந்து என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது. ரெண்டு வாரம் நாங்க எல்லா பாதுகாப்பு மையத்தையும் வந்து டைட் பண்ணி அமெரிக்காவை கூப்பிட்டு பிரான்ஸை கூப்பிட்டு எல்லாமே பண்ணி எல்லா செக்யூரிட்டி டைட் பண்ணதுக்கு பிறகுதான் இந்த அளவுக்கு எங்களால தற்காத்து கொள்ள முடிஞ்சுச்சு. அதனால இப்ப மட்டும் நாங்க போய் அடிச்சோம்னா இந்த தடவை எங்கனால அந்த மாதிரி தடுத்து கொள்ள முடியாது, ஈரான் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் அப்படியானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் தாக்குறதுக்கு பன்னெண்டு நாள் முன்னாடி இருந்தே அமெரிக்காவாகட்டும் பிரான்ஸ் ஆகட்டும் பிரிட்டானியாலாம் தயாரா இருந்து வான் பரப்பே வந்து பாதுகாத்து வந்திருக்காங்க. இப்ப மறுபடியும் அதவே எங்களால செய்ய முடியாது, அதனால நீங்க போய் சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா இஸ்ரேல்கிட்ட பரிந்துரை செய்யக்கூடியதற்கு காரணமாக இருக்குது. ஏன்னா வந்து அமெரிக்கா தான் வந்து பாதுகாத்து வந்திருக்கு, நீங்க மறுபடியும் செஞ்சா நாங்க தான் பாதுகாக்கணும், அது எங்களால இப்போதைக்கு பாதுகாக்க முடியாது. இஸ்ரேல்ல ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டாலும் அதுவும் வந்து அமெரிக்காவை பாதிக்கும். அதனால வந்து அவங்கள தோல்வியடையும் விட மாட்டாங்க. அதே நேரத்துல வந்து போரையே ஆரம்பிக்காம இருக்கிறத இவங்களுடைய வேலையாக இருந்துட்டு இருக்கு. ஆனா அமெரிக்கா தான் இப்படி நினைச்சிட்டு இருக்கு, இஸ்ரேல் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையில கூடும் போது அங்க இருந்தவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வார் கேபினெட்ல இந்த தடவை கண்டிப்பா நம்ம அடிச்சே ஆகணும், இது நமக்கு கௌரவ பிரச்சனை. அவங்க என்ன பண்ணிருக்கணும், அவங்களுடைய அணு ஆயுத நிலையத்தையே வந்து தாக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சில ஊடகங்கள்ல அணு ஆயுத நிலையத்தை தாக்கி ஒட்டுமொத்தமா ஈரானே இல்லாம அழிக்க போறாங்க இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பில்டப் கொடுக்கக்கூடிய அவசியம் இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு ஈரானை அழிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு தெம்பு இருந்திருந்தா இந்நேரம் காசாவை அழிச்சிருப்பாங்க. இவங்கனால என்ன பண்ண முடியும்னு பார்த்தா கோழைத்தனமாக போய் குழந்தைகளையும் பெண்களையும் ஆண்களையும் சொல்லிட்டு பொதுமக்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் போய் கொண்டுட்டு வர முடியும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் மேல குண்டு வீச முடியும். இருக்கக்கூடிய முகாம்கள், காலேஜ், ஸ்கூலு, இந்த மாதிரி எதெல்லாம் வந்து போர்ல வந்து செய்யக்கூடாதோ அந்த விஷயத்தை மட்டும் இவங்க செஞ்சுப்பாங்க. அதை தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு தான் வந்து ஒரு தைரியம் இல்லாத ஒரு இராணுவமா இருந்துட்டு இருக்கு. இவங்களை வச்சுட்டு போய் ஈரானே அழிச்சிருவாங்க, அவ்வளவுதான், இனி ஈரானுடைய கதை முடிஞ்சு, தெரியாம வந்து ஈரான் மாட்டிட்டாங்களா பேசுறாங்க. அந்த அளவுக்கு பில்டப்பே தேவையில்லை இஸ்ரேலை பொறுத்த அளவுக்கு. இன்னும் முக்கியமாக அந்த அமைச்சரவையில இருக்கக்கூடிய சில மேதாவிகள் வந்து அந்த மாதிரி வந்து அணு ஆயுத நிலையத்தையே தாக்கலான்ட்டு வந்து முட்டாள்தனமாக சொல்லியிருந்தாலும் கூட அதை வந்து இஸ்ரேல் தாக்காது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எதை வச்சு சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, இப்ப இதுக்கு முன்னாடி ஈரான் இப்ப தாக்குனாங்களே, தாக்குன போது அவங்களுடைய ஒரு விமான தலைமையை அழிஞ்சிச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டோமே, அதற்கு பக்கத்தால அறுபது கிலோமீட்டர் தூரத்துலதான் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய அணு ஆயுத நிலையம் இருந்துட்டு இருக்கு. அது எல்லாமே தெரிஞ்சுதான் ஈரான் அதை தாக்காம அதுக்கு பக்கத்தால இருந்த விமான தளத்தை வந்து தாக்கியிருந்தாங்க. காரணம் என்னன்னா, எங்கனால இதை அடிக்க முடியும்னா அதையும் அடிக்க முடியும், ஆனா அது வந்து சட்டவிரோதமானது, அதை நாங்க அடிக்க மாட்டோம். அதை மட்டும் அடிச்சிருந்தாங்கன்னா அதோட இஸ்ரேல் முழுக்க என்ன ஆயிருக்கும், வீணா போயிருக்கும். இவங்க இன்னைக்கு என்ன சொல்றாங்களோ அது வந்து அன்னைக்கே அவங்க ஈரான் செஞ்சிருப்பாங்க. ஒரு அடி அடிச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அங்க மொத்தமாவே யாருமே உயிர் வாழ முடியாத ஒரு நிலைமை வந்துடும். அணு ஆயுத நிலையம் மட்டும் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அங்க ஒரு புற்பூண்டுகள் கூட விளையாது. அங்க இருக்கக்கூடிய மரம், செடி, தாவரம் எல்லாமே இறந்துரும். மனிதர்கள் அதை சுவாசிச்சாங்கன்னாவே போதும், எல்லா விதமான நோவும் வரும். பெரிய பெரிய நோவு, கேன்சர் போன்ற நோவுகள் வரும். அதுக்கப்புறம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, அவங்க ஊனமாக பிறப்பாங்க. இந்த அளவுக்கு ஆபத்து நிறைந்தது. அப்ப வந்து ஒரு தடவை அணு ஆயுத நிலையத்தை தாக்கிட்டா அதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டு மக்கள் எல்லாம் காலி பண்ணிட்டு போயிருவாங்க, இனி நாங்க இதுல இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு.
அப்படி ஒரு விளைவுகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது அந்த அணு ஆயுதம். அது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ஆயிரம் வருஷம் ஆனாலும் அது அப்படியே தான் இருந்துட்டு இருக்கும். ஒரு தடவை அடிச்சிட்டாங்கன்னா ஆயிரம் வருஷம் ஆனாலும் அதனுடைய பாதிப்பே அடைந்து கொண்டே இருக்கிற மாதிரி ஆயிரும். ஈரான் அதெல்லாம் யோசிச்சு எல்லா ரூல்ஸையும் மீறாம தான் என்ன பண்ணிருக்காங்க, அதை அடிக்காம அதுக்கு பக்கத்தால இருந்த இந்த விமானத்தளத்தை வந்து அடிச்சிருக்காங்க. அப்படிங்கும் போது இவங்களுக்கும் தெரியும், அப்ப வந்து ஈரானால திருப்பி நம்மளை அந்த இடத்துல அடிக்க முடியும். ஆனா நாம போய் அடிச்சுட்டு வந்தோம்னா திருப்பி என்ன பண்ணுவாங்க, அவங்களும் நம்மளுடைய இடத்துல தான் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், ரெண்டு பேருமே அழிஞ்சு போயிரும்னு தெரியுங்கிறதுனால இஸ்ரேல் அந்த ஒரு முயற்சியை எப்போதுமே எடுக்க மாட்டாங்க. அதை பத்தி எல்லாம் வந்து பேச்சே தேவையில்லை. அவங்க சும்மா வந்து புரளை கிளப்பி விடுறதுக்காகத்தான் அப்படி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இது வந்து கோவத்துல சொல்லக்கூடிய வார்த்தையோ தவிர இது வந்து முடிவானது கிடையாது. இப்ப என்னதான் பிளான் பண்ணிருக்காங்க கடைசியான்னு கேட்டா, இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு ஈரானை நம்மளால எதிர்க்க முடியாதுன்ட்டு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்ப அமெரிக்காட்ட போய் ஒரு ரெண்டு விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒண்ணு, அவங்க கெஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டே தான் இருக்கிறோம். ஈரான்ட்ட வந்து சொல்லுங்க, நாங்க வந்து அவங்கள அடிச்சதுக்கு அவங்க அடிச்சுட்டாங்க, சரி இப்ப நாங்க திருப்பி அடிக்க வேண்டிய நிலைமையில இருக்கோம், இது எங்களுடைய அரசியல் சம்பந்தமான பிரச்சனையா இருக்கு, நாங்க வந்து ரொம்ப மெல்லமா அடிக்கிறோம், அடியே படாத மாதிரி அடிக்கிறோம், ஆனா அவங்கள வந்து கண்டுக்காம இருக்க சொல்லுங்க, திருப்பி மட்டும் அடிச்சிட வேணாம்னு சொல்லுங்க, எங்கனால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா மூலமாக ஈரானுக்கு வந்து செல்போன் மூலமாக உரையாடல் போது தூது அனுப்பி விடுகிறாங்க, கடிதம் எழுதி போடுறாங்க. இந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு திரும்ப திரும்ப என்ன பண்றாங்கன்னா ஈரான்ட்ட அமெரிக்கா இஸ்ரேலுக்காக கெஞ்சுது, ஒரே ஒரு தடவை லைட்டா மட்டும் அடி வாங்குற மாதிரி அடி வாங்கிக்கோங்க, பெருசா அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணு. இரண்டாவது என்னன்னா, அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, மறுத்துட்டாங்க, அதெல்லாம் முடியாது, நீ மட்டும் வந்து அடி, அதுக்கப்புறம் உனக்கு இருக்குதுன்னு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணும்னா இஸ்ரேலு சரி அடிக்கலன்னு விடணும், ஆனா விட மாட்டாங்க. கௌரவ பிரச்சனைக்காக இப்ப அடிக்க போறாங்க அப்படிங்கறனால என்ன ஆக போகுதுன்னா அவங்க திருப்பி அடிப்பாங்க அப்படிங்கிறதும் இஸ்ரேலுக்கு நல்லா தெரியும். நாம ஈரானை அடிச்சால் ஈரான் திருப்பி அடிக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முதல் தடவை இப்படி ஒரு அடி அடிச்சிருக்காங்க, ரெண்டாவது தடவை இதோட பலமா இருக்கும்னு வேற சொல்லி வச்சிருக்காங்களே, அப்ப நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா தனியா இருந்து சமாளிக்க முடியாது. எப்படி நம்ம அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டானியா எல்லாம் கூப்பிட்டு வச்சோமோ அதே மாதிரி இப்ப என்ன பண்ணலாம்னா இன்னும் ஒரு நாலு பேர்த்தையும் சேர்த்து கூப்பிட்டு ஒரு அணியா நம்ம திரண்டு நின்னோம்னா நாங்க போய் அடிச்சுட்டு வரோம், அவங்க அடிச்சுட்டு வந்த கையோட அவங்க எங்களை தாக்கறக்கு வருவாங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய முயற்சியை கொண்டு அந்த தாக்குதலை நிறுத்துங்க. நாங்க ஒரு தடவை அடிச்சா திருப்பி ஈரானும் எங்களே ஒரு தடவை அடிப்பாங்க, அந்த ஒரு தடவை எப்படி நீங்க தடுத்தீங்களோ அதே மாதிரி மறுபடியும் நீங்க தடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஆட்களை சேர்த்திட்டு இருக்கிறனாலதான் இப்ப இஸ்ரேல் இவ்வளவு லேட் பண்ணிட்டு இருக்கு. நாங்க வந்து அடிச்சிருவோம், நாங்க பிளான் போட்டுட்டு இருக்கோம்ன்றாங்களா, பிளான் எல்லாம் போட்டுட்டு இருக்கல, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அப்படியே பண்ணாலும் லைட்டா ஒரு தாக்குதல தான் பண்ணிட்டு வருவாங்களோ தவிர அணு ஆயுதம் அளவுக்குலாம் அவங்களால யோசிக்க முடியாது. அப்படி யோசிச்சாங்கன்னா கடைசியில அடுத்தது வந்து இவங்க அடிக்கும் போது இவங்களுக்கு பிரச்சனையா போயிருங்கிறனால இப்ப சும்மா போய் ஒரு அடி அடிப்பாங்க. அந்த அடிக்கு பதிலுக்கு வந்து ஈரான் வந்து அடிச்சா என்ன பண்ணுன்னு தெரியாம தான் அதுக்கு ஆளை சேர்த்தி சேர்த்தி எல்லா பக்கம் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஈராக்குக்கு வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டியை கொடுத்து அவங்க வாயை மூடி வச்சிருக்காங்க. இப்ப ஈராக் யாருக்கு சப்போர்ட்னு பார்த்தபோது ரெண்டு பக்கமுமே இல்லாம அமைதியாயிட்டாங்க. முதல்ல வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது அமைதியா வந்து அமெரிக்காவுடைய சௌரியத்துல அனுபவிச்சுட்டு இனி நமக்கு என்ன போச்சுங்கிற மாதிரி அமைதியாயிட்டாங்க. ஜோர்டானை பத்தி பார்க்கும்போது ஜோர்டான் பகிரங்கமா சொல்லிட்டாங்க, நீங்க எங்க இடத்துல வந்தே இருந்து அவங்கள தாக்குங்கன்ட்டு. அப்படியாயிருச்சு இப்ப நிலைமை. மூணாவதா வந்து திரும்பி பார்க்கும்போது இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா முஸ்லீம் நாடுகளெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. எல்லா முஸ்லீம் நாடுகளையும் தான் இவங்க உதவி கூப்பிட்டு இருக்காங்க. யாரும் வர்றதுக்கு வந்து தயாராக இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அதுல வந்து மாட்டியிருக்காங்க. இப்ப அமெரிக்காவுடைய படையெல்லாம் வந்து உதவிக்கு கூப்பிட்டு இருக்கு இஸ்ரேல், நாங்க போய் அடிக்கிறதுக்கு எங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஒரு தடவை மறுபடியும் வந்துட்டு போயிருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து சொல்லிட்டாங்க எந்த இடத்துல தாக்க போறோம், எப்படி தாக்க போறோம், அது ஒரு வரையறுக்கப்பட்ட தாக்குதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முடிவு பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து பறந்து தாக்குவோம், அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம்னாங்க. இப்ப அந்த மாதிரிலாம் பேச்சு இல்லை. குறிப்பிட்ட ஒரு இடத்த ரொம்ப ஒரு சின்ன தாக்குதலா செய்ய போறோம், இதுதான் முடிவு, அவ்வளவுதான். ஆனா அதுக்கு கூட எங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வர மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் புலம்பிட்டு இருக்காங்க. இப்ப ஈரான் வந்து இது எல்லாத்துக்கும் பதிலடியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இந்த ஹிட் அண்ட் ரன் அப்படிங்கக்கூடிய விளையாட்டுலாம் முடிஞ்சு அடிச்சுட்டு ஓடிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அந்த விளையாட்டுலாம் இனி வேணாம். இதை நீங்க ஜியோனிச படைகள் புரிந்து கொள்ளுங்க. எங்க நிலத்துல நீங்க சின்னதொரு தாக்குதல் பண்ணாலும் சரி அதனுடைய விளைவுகளை மிக மிக கடுமையாக பார்ப்பீங்கன்னு எச்சரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நீங்க நினைத்தே பார்க்காத அளவுக்கு எங்களுடைய தாக்குதல் இருக்கும்னு சொல்லிட்டு தரைப்படையுடைய தளபதி சொல்லியிருக்காரு. ஃபைனலா இப்ப என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது இந்த இந்த வார கடைசியில வந்து ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல் செய்ய போறாங்க. இந்த வார கடைசிங்கிறது பார்த்தா இன்னைக்கு நம்ம வியாழக்கிழமையில இருக்கோம். இன்னும் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் தான் இருக்கு. இந்த மூணு நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல தாக்குதலை செய்ய போறாங்க. அப்படி தாக்குதல் செஞ்சாங்கன்னா திருப்பி இவங்க வந்து பலமா அடி வாங்க போறாங்க. அதனால அந்த சந்தோஷமான செய்தியை கேட்கறதுக்காக தயாரா இருந்துக்கோங்க. இதெல்லாம் தான் பிரச்சனைன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சைபர் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க ஈரான்ல இருந்து. ஈரான்ல இருந்து வரக்கூடிய ஒரு குரூப்பும் சரி, இன்னும் சில குரூப்புக்கெல்லாம் சேர்ந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் சைபர் அட்டாக் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இன்னைக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அப்படி அட்டாக் பண்ண எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து லீக் பண்ணியிருக்காங்க வெப்சைட்ல. அதாவது இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் இருப்பாரு, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் ஹேக் பண்ணி எடுத்து மிரட்டி இருந்தாங்க. மிரட்டி இருந்த நிலையில இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை ஒரு வெப்சைட்ல அப்லோட் பண்ணி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அணு ஆயுத நிலையங்கள் தொடர்பாக எல்லா தகவலையும் பெற்றுக்கொண்டாங்க. அதை வச்சுதான் வந்து அவங்க தாக்குதல் செய்யணும்னா கூட அடுத்து செய்வாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோமா. அந்த அணு ஆயுத நிலையத்துடைய தகவல்களை எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு வெப்சைட்ல அவங்க வந்து அப்லோட் பண்ணி இஸ்ரேலுடையது வந்து இப்படிதான் இருக்கும் சீக்ரெட்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க இவங்க. இப்ப இதெல்லாம் எப்படி ஆயிருச்சுன்னா இஸ்ரேலுக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ஈரான் தான் தாக்கணும்னு இல்லை, ஈரான் கண்டுபிடிச்சதை வெளியே விடும்போது என்ன ஆயிருதுன்னா இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே அச்சுறுத்தலான விஷயமா இருக்குது, தலையிடியா போயிருக்கு. எப்படி இதை வந்து எடுத்தாங்கன்னு தெரியல, எப்படி இவங்க பண்ணாங்கன்னே தெரியல. இன்னைக்கு வந்து போக்குவரத்து சம்பந்தமான விஷயங்களையும் வந்து எடுத்திருக்காங்க. போக்குவரத்துங்கிறதே வந்து பார்த்தா எல்லா நாட்டிலுமே வந்து அவங்களுடைய போக்குவரத்துல ரொம்பவே வந்து கான்பிடன்ஸ்ல வச்சிருப்பாங்க. அதையும் இன்னைக்கு முடக்கி இருக்காங்க. அந்த மாதிரி தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா அந்தந்த மினிஸ்டருடைய இன்ஃபர்மேஷன்ல ஹேக் பண்ணி எடுத்து இவங்க பாட்டு இப்ப வெளியிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பார்க்கும்போதே இஸ்ரேலுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இப்ப இஸ்ரேலுடைய விஷயம் எல்லாம் ஈரானுடைய கையில இருக்குன்னு சொல்லிட்டு. எடுத்து வெளியவே விடுறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு எடுத்து வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சுப்பாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.